இல்லை லாலே லாலே லாலா
அந்த பேர் அந்த ஒருத்தன் தண்ணி எடுத்துட்டு வரான். ஆ
பேசல, எங்க என்ன மட்டும் பேச மாட்டீங்க. சும்மா ஏதாவது என்ன பேசுறீங்கல்ல. வா எங்க வந்து இங்க வந்து கிழிது இல்ல. இல்ல எனக்கு வேற ஏதாவது இடம் தாங்களே. இல்ல அம்மா அந்த அடுப்பை எதுக்கு தான் எடுத்துட்டு வந்தனா? இல்ல இங்க பாரு பழகு,
எல்லாம் ஏறி இதெல்லாம் போது ஏறி
கீழே மண்ணா இருக்குல்ல, அறிவு இருக்கா மண்டையில? மண்ணோட கொண்டு உள்ள கொண்டு வந்து முக்குற, திங்க வேண்டாமா அடுத்தவன். ஏன்னா யாருக்குனே பாதி அரிசி கீழே போயிட்டு இல்லை மீதி அரிசி கீழே போயிடும். அதான் நம்மள ரொம்ப வேலை வாங்குறான். நம்ம பேசாட்டி நம்ம செல் நீ கேமரா ஆஃப் பண்ணல, கேமரா ஆஃப் பண்ண நம்ம அங்கே போய் கொஞ்சம் நேரம் தூங்கிட்டு வரும். அம்மா என்னது கேட்டான்? இல்லை என்னது கேட்ட?
செருப்பால அடிப்பா வைக்க மாட்டோம்.
சேனல் வந்து நல்லபடியாக போகணும், நல்லா வெற்றி அடையணும், நல்லபடியாக ரீச் ஆகணும்.
நல்லபடியா ரீச். சரி நீ ரீச் ஆகட்டும். செம்பு
இல்லை வேலை தானே பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
செம்பு செம்பு எட்டு வர
இன்னும் 10 கையா இருக்கு. எங்க இருக்கு?
உன்கிட்ட சொல்றேன் நானே.
எடுங்க இரு.
உன் சொல்லி
முட்டை நான் தான் போடுவேன், நீயும் போடு நானும் போடுறேன்.
முட்டை கோழி தானே போடுவோம்.
சூப்பர் அறிவுல இப்படியே பண்ணணும். கவார் இன்னைக்கு வந்து சரியான ஒரு சமையல் இருக்கு.
நான் சமைக்க ஆரம்பிச்சான்னா எல்லார் வாயிலும் எச்சுதான் ஊறும்.
ஏன்னா முட்டையை சும்மா குடுக்கனால நீங்க எதுக்குல அப்படி நினைக்கீங்க? பரவாயில்ல சாப்பிடுவோம். என்ன முட்டையா இருந்தா என்ன?
ஏய் கழுவு
சும்மா என்ன முட்டை, என்ன கோழி போட்ட முட்டை, அந்த முட்டையை நம்ம சாப்பிடுவோம், அவ்வளவுதான்.
அழகா என் வீட்டுல கத்திட்டு வந்திருப்போம் போல. கடையில போய் வாங்கிட்டு வரேன் கத்தி.
என்னடா நல்லா தானே இருக்கு கத்தி.
உடனே இருக்கு. எங்க உள்ளது?
கடையில தான் வாங்கினேன். எங்க உள்ளதாவா? அடுத்து என்ன நம்மளுக்கு ஏதாவது இல்லை, எனக்கு ஏதாவது வேலை தாங்களே.
கொஞ்சமா உட்காரு ஓரமா. காய்கறி வெட்ட சொன்னா வெட்டுறது கிடையாது.
தக்காளியா? தக்காளி எடுத்தாச்சு.
அடுப்பு பத்த வைங்க. அடுப்பு எரியட்டும். அடுப்பு விட்டு நிக்க கூடாது.
இல்ல ஆமா இரு, இங்க பாரு, என் போஸ்ல தீ எரியலையா பாப்போம் பாரு, தீ எரியும் பாரு. எப்படி எடுத்துட்டு வாடா போக ரசா போகல, செல்ல போகல, தண்ணி எடுத்துட்டு வாங்க போங்க.
தீ எரியல.
ஏன்னா இந்த எரியுதுல கண்ணு அங்க பாரு, எரியுது இல்ல உள்ள தீ எரியலையா? இந்த எரியுதுல உள்ள.
எரி எரி எரி
ஆமா இந்த சட்டி எதுக்கு? சுக்காக்கிவா?
வைக்கிறேன்.
கோழி எடுத்துட்டியா? இதுக்கு தனியா கோழி எடுத்துட்டியா?
எடுக்க ஏதோ நாங்க சமைக்க போறோம். தீ எரியல போல அங்க போல. தீ எரியல.
ஏல எரியுதுல.
அந்த கல்லுகிட்ட உட்காரு.
இல்ல கொஞ்ச நேரம் கூட உட்கார விட முடிக்கல.
அந்த கல்லுல உட்காரு.
எந்த கல்ல இதுல உட்காரவா?
அதுல உட்காரு.
அதாவது என்ன சமைக்க போறோம்னு எங்களுக்கே தெரியல, எதையாவது செஞ்சு தின்னுட்டு போக வேண்டியதான்.
கண்டிப்பா
இல்லைங்க வெக்கையா இருக்குல்ல, ஆனா வேலை இல்லை தெரியுதா? ஆனா உண்மையில வேற லெவலுப்பா. தோப்பு என்னமா நினைச்சு வந்தோம். ஆனா ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸு, ஃபர்ஸ்ட் தோப்பு, ஃபர்ஸ்ட் சமையல். நாங்க
அது நான் தான் வேலை பார்க்கேன். ஆனா இவன் வேலை பார்க்கல.
வேலை பார்க்க இல்ல பாத்துக்கங்கப்பா, ஒரு மனுஷன் உண்மையா வேலை பார்த்தா வேலை பார்க்கல என்னல அங்க தெரியும், கேமரால தெரியும். நான் எவ்வளவு ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி தடிக்க அதுல உளுந்து புதையல எடுத்து நான் அரிசியை கழுவும் போது எப்படி நான் கழுவ போனேன்னு தெரியுமா?
ஏ கேமராமேன் கேட்கல, அது எங்க ரத்த சிந்தனையும் கேட்கான்ல சொல்லு.
ரத்தம் இந்தா இந்தா பாரு, இல்லையே வரு தண்ணி வரு.
அந்த பேர் அந்த ஒருத்தன் தண்ணி எடுத்துட்டு வரான் பேர்.
லாலே லாலே லாலா
ஆ
லாலே இல்ல பேசல, எங்க மட்டும் பேச மாட்டீங்க. சும்மா ஏதாவது பேசுறீங்க இல்ல. வா எங்க வந்து இங்க இருந்து வரைக்கும் கிழிது இல்ல, இங்க எல்லாம் பேச வேண்டியதானே.
கிளிதா அடுத்த வேலை நீ இல்ல எரியல சோறு எரியவே இல்ல.
இல்ல எரியுதுல அங்க பாருல. இல்ல உள்ள எரியுதுல அங்க பாருல, உள்ள எரி.
இல்ல இல்ல மண்ணெண்ணெய் லைட்டா ஊத்தி அவன் தலைய பின்னாடி அவன் தலையில மண்ணெண்ணெய் ஊத்தி விடு, எரியட்டும்.
ஏசிக்கிட்டே இருக்காம்பா. சே இல்ல இவ்வளவு கஷ்டப்பட்டு முடிய வளர்க்கணும் எனக்கு தான் தெரியும், தெரியுதா?
அது டை அடிச்சுட்டு வந்திருக்கு.
இல்லல ஏன்னா சும்மா வந்து சும்மா நல்லா இருக்கும்னு பார்த்து அடிச்சா மெண்டல் மாதிரி வந்துட்டுல.
பான் பராக் எவனோ துப்பி விட்ட மாதிரி இருக்கு.
நல்லா இருக்குன்னு சொல்லி சும்மா டை அடிச்சா லாஸ்ட்ல மெண்டல் வாக்கில் ஆயிட்டு. ஊத்துல ஊத்துல இல்ல என்ன பெடெக்ஸா காமிக்கான். இல்ல இல்ல சொல்லிட்டு ஊத்துல அப்பீர்னு அடிச்சுட்டு
அப்படிதான் அப்படிதான். அப்படி இருந்தா அடிக்கும், வேற எப்படி அடிக்கும்?
உன் சோழிய பாரு. உனக்கு என்ன வேலை கொடுத்துருக்கேன்? வெங்காயத்தை வெட்டுற வேலை தானே, வெங்காயத்தை வெட்டு. நான் பார்த்தேன், நான் அதை பார்த்துக்கலாம் போல. அந்த வேலை எனக்கு நல்லா தெரியும், அதை நான் பார்த்துக்கிறேன். அது ரொம்ப எந்திக்கணும்.
இல்ல ஓலை உரிச்சு உள்ள போடல,
சும்மா பெரிய வேலை உரிக்கிறதுங்க. அப்புறம் இங்க இருந்து அங்க வர போகணும். நான் இப்போ நான் அரிசியை கழுவும் போது என்ன பாடுபட்டேன் தெரியுமா? எனக்கு தான் தெரியும். 2 10 6 7 ஆட்டம் கழுவி இருக்கேன். இங்க இருந்து போனோன்னே எவ்வளவு, இங்க இருந்து போனோன்னே எவ்வளவு வேலை பார்த்தேன் தெரியுமா? போன உடனே அரிசியை தான் கழுவி இருக்கேன்.
Flashback.
சும்மா இருக்கிறதே கொஞ்சம் நல்ல மேட்டு தானே. இல்ல இந்த கழுவிட்டு இருக்க வாரேன். அது உருளைக்கிழங்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு கொடுத்து விடு. கொஞ்ச நேரம் படுத்துட்டு போவான் கிடக்கானுங்க. சமைச்சு சாப்பிட்றதுக்கு மட்டும் நம்ம போனா போதும். என்னெல்லாம் சொல்ற? உட்கார வந்தோம்னா நம்மள வேலை வாங்கிட்டு இருக்கான். அதை கழுவு இதை கழுவுடு.
கையால சோறு குறைக்குதான் பாரு.
இல்ல எனக்கு வேற ஏதாவது இடம் தாங்களே. இல்ல அம்மா அந்த அடுப்பை எதுக்கு தான் எடுத்துட்டு வந்தனா? இல்ல இங்க பாரு பழக.
இல்ல எரி இதுதான் மொழி ஏறு.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
இல்ல ஏசிக்கிட்டே இருக்கானுங்க அப்பா. சே உள்றல உங்களுக்கு ஒரு சந்தோஷம் இல்லைங்க. காலைல மேலெல்லாம் சவுதியா ஓடிட்டல.
தலைவர் எங்க காணும்? தலைவருங்களே
அவர் அங்க போய் தூங்கிட்டு இருக்காரு. முதல்ல இருந்து உட்காருவேனா நான் வந்து எதுக்குமே பயப்பட மாட்டேன். இல்ல வரவங்க இல்ல அந்த கணக்கு வராது. எடுத்தது அங்க போயிட்டு வரல சுவாசமா இல்ல பின்னாடி திருப்பி திருப்பி பின்னாடி போகும்.
இல்ல மண்ணெண்ணெய் ஊத்தி வைங்களே. இல்ல கீழே
இல்ல சுவாசம் நல்லா வேலை பார்ப்பான்பா. அவன் நல்ல பையன், தங்கமான பையன். எங்க பேரு இங்கே விசிறி விடுறான் பத்தியா? 6 பவுனு. என்னல சொல்லல எதையாவது. இல்ல கண்ணுக்குள்ள பேரு, கண்ணை பேரு சவந்துட்டு போயிரு.
கண்ணாடி தானே போட்டிருக்கான், கண்ணாடி தானே போட்டிருக்கான், கண்ணாடி தானே போட்டிருக்க.
அதனாலதான் ஓடி வந்தேன். வேறப்பா கண்ணு சவந்துட்டு போயிரு. கண்ணை பாரு.
நீ காட்டு கண்ணை கட்டு.
தோத்துக்கிட்டே இருக்கியடா.
இல்ல எனக்கு ஏதாவது ஒரு சாக்ஸ் இருந்ததாங்களே.
அந்த எடுத்து போடு.
இது யாருக்குள்ளது?
அந்த சோசப்படும்.
நம்ம வந்து சாக்ஸை போடுவோம். இல்ல போல கக்கூஸ் போறது வரவே அங்க போல போட்டுட்டு வரல போல. இல்ல இவனை கூப்பிடல.
இல்ல எரியல பாரு.
இல்ல தயவு செய்து அங்க போ. என்னண்ணா அதையெல்லாம் தெரியும்ல உங்களை பத்தி எனக்கு. யாரு ஒரு வேண்டாத வேலை பண்ணுவீங்கன்னு தெரியும். இல்ல நீ அங்க போ. இல்ல இவனை கூப்பிடல.
களி துள்ளிய காளிதன் காலில் தங்கம் பொன்சிலம்பு,
எனக்குப்பா மாத்திட்டாரு போல ஓடுங்களே.
கல்யாண வீட்டுக்கு வந்து வேலை பார்த்த மாதிரி இருக்கு. இன்னைக்கு ஒரு புடி, இன்னைக்கு ஒரு அடி.
பால விட வீடியோ எடுத்துட்டு இருக்காம இல்ல.
1000.
இதான் பேஷன்.
இல்ல உனக்கு ஒரே ஒரு வேலை தரல, இந்த சோத்தை மட்டும் பொங்கல பொங்கி காட்டல.
என்ன சொல்லு? பொங்கி காமிச்சுனா என்ன பண்ணுவ?
இல்ல ஜோசப் எல்லாத்தையும் எடுத்துட்டு திருப்பி உள்ள வைல.
எல்லாத்தையும் எடுத்துட்டு உள்ள இல்ல அடுப்பு இறக்கு, அரிசி வெளியேடு, எல்லாத்தையும் முதல்ல இருந்து வை.
ஏழு கட்டையை மட்டும் தான் எடுக்க.
என்ன நீ தானே வைக்க சொன்ன? கட்டையே தான் எடுக்க சொன்னியா? வேற ஏதாவது வேலை செய்யணுமா?
எனக்கு அடுப்பு மட்டும் சோறு வச்சு தந்துருங்க, நான் மத்த வேலையை பாத்துறேன்.
அதுக்கு எங்க ஜி இருக்காரு. சாட்டி அதுல வைக்கலாம் நம்ம. இல்ல இல்ல அரை மணி நேரம் ஆகுதுல. இல்ல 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 இருல சொல்லிட்டு ஊத்துல பயமா இருக்கப்பா, கப்பு நட்டிக்குது. உள்ள விடல, உள்ள விட்டு அடியில இருந்தால அவளை மட்டும் உள்ள போடு. இதால நல்லா நின்னு எரியும்.
கலருக்கு அதான் கேட்க.
நல்ல காமெடி, சூப்பர் காமெடி. இல்ல இவன் நம்மள ஒரு கரையும் விட மாட்டேங்கான்.
இல்ல அடுப்பு வேலையும் பார்க்க மாட்டேன்.
கொப்பு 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 கொப்புன்னு ஊதிக்கிட்டே இருக்கான்.
என்ன தக்காளி வெட்டுறியா?
தக்காளியால ரொம்ப கஷ்டமான வேலையாச்சுல இது. வந்ததுல இருந்து சும்மாவே இருக்கீங்களே எப்படி?
யாரு நாங்களா?
நீங்க தான் அது ஏதாவது ஒரு வேலையில பார்க்கணும்.
ம்
அங்கேருந்து வந்த உட்காந்த இது பண்ண, இப்போ உட்காந்து வந்து காய்கறி வெட்டிட்டு இருக்கு.
தக்காளி வெட்டு.
வந்ததுலேருந்து வேலை பார்த்துட்டு இருக்கேனா தெரியுமா உனக்கு?
இப்ப சொன்னா பாத்துங்க, பச்சை பொய்.
தக்காளி எடுக்குமா?
இல்ல திங்கிறக்க அந்த அங்கிருந்து
நீ நல்லா தக்காளி எடுன. ஆனா கிளைமேட் நல்லா இருக்குண்ணே, வேற லெவலில் இருக்கப்பா கிளைமேட்டு. ஏதாவது பேசலாம். இல்ல கொழுக்கட்டையா வச்சிருக்க.
அவன் கண்ணு அந்த உட்கார்ந்துட்டு இருக்கா, பேசாவா இருக்கிற கொலவெறிக்கு அடி வாங்கிறது ஓடிரு. அழகா 9 மணி இருக்கணும். வர்றதே அந்த 3 மணி.
8 மணிக்கெல்லாம் வந்து நின்றுருக்கேன். ஆட்களை வரேன். சரி வெட்டு வெட்டு, சும்மா சும்மா தெரியாம சொல்லிட்டேன்.
மானக்கட்ட கேள்வியை கேட்டுருவான் இதுக்கு முன்னாடி.